ஒரு காரில் எரிபொருள் நிரப்பக்கூடிய பகுதி எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறத இந்த கிராண்ட் i10 Nios காரை வச்சு உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நண்பருடைய காரை வாங்கிட்டு போகும் பொழுது டிரைவிங் செய்து கொண்டிருக்கும் போதே பெட்ரோல் போடுறது எந்த பக்கம் போடணும், லெஃப்ட் சைடா ரைட் சைடா அப்படின்னு அந்த ஃப்ரெண்டுகிட்டே கேட்பாங்க. அப்படி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, இப்போ இந்த காரை பொறுத்தளவில் நம்ம டிரைவிங் பொசிஷன் இருக்கோம்ல, அதுலேருந்து வலது பக்கம் பார்க்குறோம், வலது பக்கம் எரிபொருள் நிரப்பக்கூடிய பகுதி கிடையாது. ஓகே, அப்போது நம்ம டிரைவர் பொசிஷன்ல இருந்து இடதுகை பக்கத்தில் பார்க்கும் பொழுது அந்த பக்கம் நம்ம பெட்ரோல் போடக்கூடிய பகுதி வந்து இருக்குது இல்லையா? ஓகே, இந்த பக்கம் இருக்கு. அப்போ நீங்க எந்த காரணத்தை கொண்டும் யார்ட்டையுமே இதை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த காரில் வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது. ஆனால் சில கார்களில் பார்த்தீங்கன்னா டிரைவர் பொசிஷன்ல இருந்து ரைட் சைடில் இந்த பக்கம் இருக்கும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இப்போ வரக்கூடிய எல்லா கார்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த கார்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி அப்படிங்கிறத பாருங்க. ஓகே, ஸ்பீடோமீட்டருக்கு கீழே ஃபியூல் கேஜ் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு ஃபியூல் டிஸ்பென்சர் படம் போட்டிருக்கா இந்த பக்கத்தில். அதுக்கு அந்த பக்கம் பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆரோ மார்க் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. அந்த ஆரோ மார்க் வந்து எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, இடது பக்கம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு, லெஃப்ட் சைடு. அப்போ இந்த காரில் வந்து லெஃப்ட் சைடில் உங்களுக்கு எரிபொருள் நிரப்பக்கூடிய பகுதி இருக்கு. அதே மாதிரி சில கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா வலது பக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆரோ மார்க் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த காரில் வலது பக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிக எளிமையாக புரிந்து கொள்ள முடியும்.